கரூரை நம்ம ஏன் இவ்வளோ மையப்படுத்துகிறோம்னா, நம்ம இந்த அசம்பாவிதத்தை மட்டும் மையப்படுத்துறல, அதுக்கு முன்னாடி நடந்த வரவேற்பு ஒன்று இருக்குல்ல விஜய் அவர்களுக்கு. கோயிலுக்கு முளைப்பாரி கட்டி போவாங்கல்ல, அதை போய் விஜய் வரும்பொழுது செஞ்சாங்க சார். நீங்கள் சாமி வரும்போது முளைப்பாரி கட்டி போகிறது ஓகே, இவர் வரும்பொழுது இவருக்காக முளைப்பாரி ஏந்தி மக்கள் வராங்கனாக்கா கடைசி நம்பிக்கையாக மக்களை காக்க வந்த சாமி அப்படின்ற மாதிரி தானே அவங்க தரப்புலேருந்து பார்க்குறாங்க. இல்லாட்டி எதுக்கு முளைப்பாரி கட்டுனா? இந்த இவ்வளோ பெரிய துயருக்கு காரணமான நபர்கள், இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ண நபர்கள் யாராக இருந்தாலும், இதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வந்து நம்ம லேசாக விட்டுட்டு கடந்து போகிறதாக இல்லை. அதே மாதிரி இதில் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தவறுகளும் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான தண்டனையும் இருக்கின்றாராம். உன்னை எங்கே இதுக்கு மேலே வைக்கணுமோ அங்கே தான் நான் வைப்பேன் இதற்கு, ஏன்னா இதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்தில் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் வருது, உறுதிப்படுத்துறதுனாக்கா அது எங்கே வைக்கணுமோ. ஏன்னா நமக்கு தேவை அரசியல் புரிதல் இருக்குது இல்லை, உங்களை ஃபஸ்ட் டைம் அவங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம ஒரு கட்சியில் கொண்டு போகிறோம்னா அது வேறு. ஆனால் உயிரிழப்பு இவ்வளோ பெரிய விஷயம், அசம்பாவிதம், அவர்களுக்கான நீர் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும் பொழுது இதையெல்லாம் கவனிக்காமல் கண்டுக்காமல் விட்டுட்டு அட்லாஸ்ட் எங்கே வந்து நிற்கிது, யாருக்கு பிரச்சனையாக வந்து நிற்கிது? tvk கட்சிக்கு ஒரு பிரச்சனை, கட்சியே காணாமல் போச்சுன்னு இப்போ ஒரு விளம்பரம், கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடியது எல்லாமே வந்து பேசவும் இல்லை. சினிமா தேட்டரில் விளம்பரம் வருது, தமிழ்நாடு அரசு சார்பாக ஸ்டாலினை காட்டுறாங்க, திமுக ஒழிக ஒழிகன்னு கத்துறாங்க, ஒட்டுமொத்த தேட்டரும் கத்துது. இதெல்லாம் வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. கொள்கையான கூட்டத்தை வந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்து, சரி ஏன் கொள்கையினால உருவாக்கின கூட்டத்துக்கு ஏன் கரூரில் ஆள் வரல? அவரை இழுத்து போட்டு நீங்கள் அடின்னு அடிச்சு போய் தான் அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே வர விடாமல் செஞ்சு விட்டு அவர் போனார். இன்றைக்கி அதே மாதிரி நீங்கள் விஜயை போட்டு அடிக்கிறீங்க. இப்போ என்ன ஆகும்? நீங்கள் அவருக்கு ஒரு செட் ஆஃப் பேட்ச் இருந்துச்சு, இவருக்கு ஒரு செட் ஆஃப் பேட்ச் இருந்துச்சு, நீங்கள் ரெண்டு பேட்ச் கூட வந்து கூட யங்ஸ்டர்ஸ் சேர்ந்துக்கிட்டான். அப்போது இவர்கள்லாம் சேர்ந்து நாளைக்கு உங்களை என்ன அடி அடிப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, விஜய் அமைதியாக போகிறதுனால அவருக்கு சண்டை செய்ய தெரியாது, அவர் அமைதியாக இருக்கார். ஒருத்தன் அமைதியாக இருக்கான்னா சண்டை செய்ய தெரியாதுன்னு அர்த்தமா? டே, அவர் ரிங்குக்குள்ளே அவர் வந்ததே சண்டை செய்ய தான். 2026 எலெக்ஷன் ஒரு ரிங்குக்குள்ளே வந்து சண்டை செய்ய தான் வந்திருக்காருன்னும் பொழுது இது புரியாமல் இவர் வந்து கொள்கையை உருவாக்குறாராம் கூட்டம்.
உங்களது retroluxe யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7,999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கு வந்து நேற்றைய தினம் வந்து நடந்துச்சு. அதுல வந்து அதற்கான தீர்ப்பை வந்து வர திங்கட்கிழமை சொல்றதாக உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக தான் இருக்கு. நீதிபதிகளும் நிறைய கேள்விகளை வந்து கேட்டிருக்காங்க. குறிப்பா உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குறித்த அந்த கருத்து வந்து ஏன் அவங்க அப்படி அந்த வழக்கை எடுத்தாங்க, ஏன் அவர் குறித்த அந்த விஷயங்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்களை குறித்த விஷயங்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, உடற்கூறாய்வு எப்படி பண்ணப்பட்டது அப்படின்னு பல கேள்விகள் ஒரு பக்கம் கேட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் திங்கட்கிழமையே இப்ப தீர்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி கரூருக்கு விஜய் எப்போ செல்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. 13ஆம் தேதி அல்லது 14ஆம் தேதி இருந்துச்சு. இப்போ அந்த தேதியிலும் ஒரு சின்ன மாற்றம் வந்திருக்கிறதாக தகவல்கள் செய்தி சேனல்கள்லேயே வருது. அது உண்மைதானா அந்த தகவல்? திங்கட்கிழமை தீர்ப்பு எப்படி வரப்போகுதுன்னு ஒரு பக்கம், கரூருக்கு போக போறான்றது இன்னொரு பக்கம், எப்படி இருக்க போகுது இதெல்லாம்?
தீர்ப்பு எந்த மாதிரி வருதுன்றது தீர்ப்பு வந்த பிறகு பேசுவோம்.
ஓகே
ஏன்னா எப்படியும் தீர்ப்பு சாதகமாக தான் வரும். ஏன்னா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த நபர்களே நீதிமன்றத்தில் பேசும்பொழுது அவங்க சொன்ன வார்த்தை யாருமே வந்து விஜயை குற்றம் சொல்லலை.
ஓகே,
ரெண்டாவது நீதிபதிட்ட வந்து இவங்க என்னன்னு போய் அழுதுருக்காங்க தெரியுமா, சார் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கல சார்ன்ட்டு சொல்லிட்டுன்னு ஒன்று வச்சிருக்காரு. உன் வேலை என்ன, அதை வாதாடு. சின்ன பிள்ளைங்க miss he's pinching me miss அப்படின்ற மாதிரி போட்டு கொடுக்குற மாதிரி இங்கே வந்து அவர் போய் பார்க்கல வைக்கல இந்த சீன்ல நான் இங்கே சம்மந்தப்பட்டதை பேசு, அதுக்கு தெளிவாக கேட்டிருக்காங்க.
நான் கேட்ட கேள்வி புரியுதா?
அதை தான் கேட்டிருக்காரு.
இல்ல நான் கேட்ட கேள்வி புரியுதா? நான் என்ன கேட்டேன்னு புரியுதா? தமிழ் நான் கேட்டேன்.
12 மணிக்கு முன்னாடி தானே வந்திருக்கீங்க, இப்போ உங்களுக்கு புரியணும்ல ஏன்டா புரியல அப்படின்ட்டு அது தெளிவாக அவர் கேட்டு அடி ஒரு அடி.
இல்ல நான் கரெக்டா தானே பேசுறேன், நான் எதுவும் தப்பா பேசலையே அப்படின்ற மாதிரி.
நம்ம எவ்வளவுதான் கரெக்டாக பேசினாலும் அவங்க பேசுறதே தான் சார் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அது மனுங்களுக்கு அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் இதில் மிக முக்கியமான விடயமே வந்து வெள்ளிக்கிழமை விஜய் அவர்கள் எப்பயும் சனிக்கிழமை தான் இவங்களுக்கு வந்து இழுத்து போட்டு அடிப்பார்.
ம் ம்
இந்த வெள்ளிக்கிழமை கரூர் செல்கிறார்ன்றது உறுதியாகுது.
ஓகே
நம்மளும் காவல்துறை தரப்புல வந்து விசாரிக்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இல்லை கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் சார் அப்படின்ட்டு.
ஓகே.
நம்ம ஒரு காவலர்கிட்ட பேச உயிர் காவலர் அதிகாரிகிட்ட பேசும்போது அவங்க சொன்னது இல்லை கன்ஃபார்மாக கொடுத்துருவோம் வெள்ளிக்கிழமை போகிறாருன்ட்டு.
ம் ம் ம்
அப்போ
வெள்ளிக்கிழமை.
மங்களம் பொங்க அது மீரா ஷாம்பு, இது வெள்ளிக்கிழமை பாட்டில் பொங்க கரூருக்குள்ள கால் எடுத்து வைக்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியமான விடயம்.
ம்
அப்போ அன்று தான் உள்ளபடி வந்து திங்கக்கிழமை வர தீர்ப்பெல்லாம் ஒரு பெருசாக பார்க்க மாட்டாங்க சார்.
ஓகே.
அது எல்லாரும் அதை இங்கே லோக்கலில் கவனிப்பாங்க.
ம் இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா?
பட் இந்திய கவனம் பெறுவது வெள்ளிக்கிழமை தான்.
அது கரூர்ல, ஏன்னா இது வாதங்களே வந்து பெரிய அளவுல வந்து இங்க பேசப்பட்டுச்சு. என்னென்ன வாதங்கள், நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டாங்கன்ற வரைக்கும் இங்க வந்து பேசப்பட்டிருக்கு.
ம் ம்
அப்படி ஒருவேளை, ஏன்னா உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எப்பயுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது, எப்போ எந்த தீர்ப்பு வரும்னே ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்ற பட்சத்துல இது ஒரு பாதகமாவோ எது நடந்தாலுமே அது ஒரு ஒரு இதுவாக தான் இருக்கும்.
ம் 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 ம்
சாதகம்னு சொல்ல முடியாது. சிபிஐ விசாரணை கொடுக்குறோம், இல்லை நாங்கள் ஒரு சிஐடி எஸ்ஐடி வந்து உச்சநீதிமன்ற தரப்புல அமையுதுன்னு சொன்னா அது ஒரு வகையான விளைவுகளை ஏற்படுத்தும்.
ம் ம்
மாறாக அவங்களுக்கு சாதகமா வந்துச்சுன்னா
பட் இம்மீடியட்டா இதோட ரிசல்ட் என்னன்றது தெரியாது.
ம்
தீர்ப்பு வரதை பொறுத்து ஓகே, அது பேசும் பொருளாமா. ஆனா இந்திய கவனம் பெறுவது கரூருக்கு விஜய் மீண்டும் போறது தான்.
ஓகே.
அன்றைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு ஊடகத்திலிருந்து பிற ஸ்டேட்ல இருக்கக்கூடிய சிஎம்ல இருந்து இந்திய கவனம் பெறுகிறது, தேசிய கவனம் பெறுகிறது. கரூருக்குள்ள மீண்டும் விஜய் போகிறார், மக்களை எங்க வச்சு சந்திக்கிறார், என்ன பேச போறார், என்ன விஷயத்தை ஆலோசிக்கிறாங்க, மறுபடியும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கம்பேக் கொடுக்குறார், இந்த முறை யாரெல்லாம் கூட போறாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி எந்த மாதிரியான விஷயத்துல இப்போ கொண்டு போறாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம்.
ம்
நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, கரூரை நம்ம ஏன் அவ்வளோ மையப்படுத்துகிறோன்னா, நம்ம இந்த அசம்பாவிதத்தை மட்டும் மையப்படுத்துறல, அதுக்கு முன்னாடி நடந்த வரவேற்பு ஒன்று இருக்குல்ல விஜய் அவர்களுக்கு. கோயிலுக்கு முளைப்பாரி கட்டி போவாங்கல்ல, அதை போய் விஜய் வரும்பொழுது செஞ்சாங்க சார். நீங்கள் சாமி வரும்போது முளைப்பாரி கட்டி போகிறது ஓகே, இவர் வரும்பொழுது இவருக்காக முளைப்பாரி ஏந்தி மக்கள் வராங்கனாக்கா கடைசி நம்பிக்கையாக மக்களை காக்க வந்த சாமி அப்படின்ற மாதிரி தானே அவங்க தரப்புல இருந்து பார்க்குறாங்க. இல்லாட்டி எதுக்கு முளைப்பாரி கட்டுனா சொல்லுங்க? இப்போ திமுக காரன் கூப்பிட்டானா முளைப்பாரி கட்டினாங்க போட்டாங்க அப்படின்னு போயிடுறாங்கல்ல.
வேல்பாரி கட்டிட்டு போயிருப்பாங்க, வேல்பாரி கட்டிட்டு போயிருப்பாங்க அங்க.
எனக்கு அது வேற மாதிரி கேட்டுச்சு.
கேட்கும்.
அப்போ இவங்க வந்து இவரை போட்டு நாங்கள் அவர் சாமியாக இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் சரிச்சிட்டோம்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம். அன்னைக்கு மறுபடியும் அவர் உள்ளே வர்றது எப்படி இருக்கும்? சாமி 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 லுக் அட் மீ, நான் என்ன ஆட்டம் ஆட போகிறேன் சாமின்னு சொல்லிட்டு தான் உள்ளே இறங்குவாப்புல. அன்னைக்கு எப்படி இருக்கும்? இவர் ஒரு பக்கம் அடிக்கிறாருன்னா இவர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம பசங்க ஆரம்பிச்சிருவாங்க வாரியர்ஸு. அவங்களுக்கு என்ன வேலை சார்? உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி திமுகவுக்கு விஜய், கண்ணுக்கு தெரியாத எதிரி கோடி பேர் இருக்கிறான் பாருங்க. இவன் எங்கேருந்து ஃபங்க்ஷன் ஆகிறான், எந்த இதுலேருந்து பார்க்குறான், இவன் முகம் என்ன, இவன் ஐடி என்ன, எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அடி மட்டும் பட்டு பட்டு அது ஏஐ வச்சு அடிக்கிறாங்க சார். இப்போ அதுதான் அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ சமீபமாக பார்த்தேன், வாசனை கேர் போட்டு நாங்கள் இருக்கிறோம் வாங்க அப்படின்ற ஒரு விளம்பரத்தில் முக்கியமான இப்போ இருக்கக்கூடிய ஆட்களை போட்டு ஒரு ஒன்று பண்ணி வச்சுருக்காங்க. சொல்லக்கூட முடியாது, அந்த மாதிரி ஏஐல வந்து சம்பவம் பண்ணுறானுங்க. ஆனால் விஜய் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன விஷயம் சொல்கிறாருன்னா, இந்த இவ்வளோ பெரிய துயருக்கு காரணமான நபர்கள், இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ண நபர்கள் யாராக இருந்தாலும், இதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வந்து நம்ம லேசாக விட்டுட்டு கடந்து போகிறதாக இல்லை. அதே மாதிரி இதில் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய தவறுகளும் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கான தண்டனையும் இருக்கின்றாராம். உன்னை எங்கே இதுக்கு மேலே வைக்கணுமோ அங்கே தான் நான் வைப்பேன். இதற்கு ஏன்னா இதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருக்கும் பட்சத்தில் இருந்தீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தகவல் வருது, உறுதிப்படுத்துறதுனாக்கா அது எங்கே வைக்கணுமோ. ஏன்னா நமக்கு தேவை அரசியல் புரிதல் இருக்குது இல்லை, உங்களை ஃபஸ்ட் டைம் அவங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம ஒரு கட்சியில் கொண்டு போகிறோம்னா அது வேற. ஆனால் உயிரிழப்பு இவ்வளோ பெரிய விஷயம், அசம்பாவிதம், அவர்களுக்கான நீர் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கணும் பொழுது இதையெல்லாம் கவனிக்காமல் கண்டுக்காமல் விட்டுட்டு அட்லாஸ்ட் எங்கே வந்து நிற்கிது? யாருக்கு பிரச்சனை வந்து நிற்கிது? tvk கட்சிக்கு ஒரு பிரச்சனை, கட்சியே காணாமல் போச்சுன்னு இப்போ ஒரு விளம்பரம், கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடியது எல்லாமே வந்து பேசவும் இல்லை, அப்படியே
பேசினாலும் அபத்தம். இன்னொரு பக்கம் கரூருக்கு போறாருன்ற விஷயம் எப்படின்ற ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ 41 குடும்பங்கள் இருக்காங்க. அந்த 41 குடும்பத்தையும் போய் சந்திக்கணும்ன்றது ஒவ்வொரு வீடா போய் சந்திக்க வேண்டியது ஒண்ணு, இல்லைன்னா மண்டபத்துல வச்சு சந்திக்கிறதா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. இதுல ரெண்டாவது விஷயத்தை அவங்க பண்ண போறதாகவும் செய்திகள் இருக்கு. அது அப்படிதான் நடக்க போதா?
இன்னும் ஒவ்வொரு குடும்பமாக நீங்கள் போய் நேரில் சந்திக்கணுன்றதான் விஜய் ஆசைப்படுகிறான்றதான் செய்தி.
ஓகே.
நம்ம இந்த தரப்புலேருந்து கேள்விப்படும் பொழுது தனிப்பட்ட முறையில், ஏன்னா தனித்தனி குடும்பம் அவங்களுக்குன்னு இருக்க உறவு முறைன்றது அந்த வேற, ஒவ்வொரு நபருடைய ஏஜ் கேட்டகரின்றது வேற.
ம் ம்
அவங்க பர்சனலாக சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கும் போது சில விஷயங்களை எல்லாருக்கும் மத்தியில் ஷேர் பண்ணுறதுக்கு அவங்க தயங்குவாங்க அப்படின்றது. அப்போது 41 குடும்பம்ன்றது ஒரு குடும்பத்துக்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கினாலும் 41 மணி நேரம் ஆகுது.
இதை தாண்டி ட்ராவலிங்கு அப்படின்னும் பொழுது ஒரு 2 நாளைக்கு மேலே அங்கேயே ஆகிடும். அப்படின்னும் பொழுது இதற்கு போதிய அனுமதி கிடைக்குமா, அதில் ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படுத்துவாங்களா, அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணி இந்த சந்திலேருந்து அந்த சந்துக்கு போகிறதுக்குள்ளேயும் மறுபடியும் உங்களை பார்க்க க்ரௌடு வந்துச்சு, இதனால் இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சுன்னு சொல்லுவாங்களான்ற மாதிரியான காவல்துறையோட கேள்வியும் அதுக்கான இவர்களுடைய விளக்கமும் போய் கொண்டிருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். பட் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் உட்காந்து பார்க்கணும். ஒரு நாள் முழுக்க ஸ்பெண்ட் பண்ணாலும் இந்த 24 மணி நேரம் அந்த ஒரு உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இந்த ஒரு நாளை வந்து முழுக்க ஒரு மண்டபத்தில் வச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் அங்கே உணவு கிணவு எல்லாம் கொடுத்து அந்த 20 லட்ச ரூபாய் கொடுக்கறதுக்கான எல்லா ஏற்பாடும் செய்து தனித்தனியாக.
இல்ல, அது ஒரு பேசு பொருளா மாறாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இவர் ஏற்கனவே பனையூர்ல வச்சுதான் எல்லாமே பண்றாரு, பனையூர்ல தான் கூப்பிட்டு நிவாரணம் கொடுக்குறாரு, பனையூர்ல கூப்பிட்டு தான் வந்து ஆறுதல் சொல்றாரு அப்படின்னும் போது இதையும் போய் ஒரு இடத்துல வந்து ஒரு மண்டபத்துல வச்சு ஆறுதல் சொன்னா அந்த இடத்துக்கு அவங்களை எல்லாம் வர வச்சு ஆறுதல் சொல்றதுன்றது ஒரு பேசு பொருளா மாறும்.
இல்லை, அது கரூருக்கே போய் இதை செஞ்சாலும் அது ஒரு பேசும் பொருளாக மாறுகிறதா, இல்லை அதுக்கான நெருக்கடி, இல்லை வேறு ஏதாவது நெறிமுறை அவர்கள் காட்டுறாங்களா இன்னும் நம்ம உறுதியாக தெரியாது. விஜய் வந்து மண்டபத்தில் தான் வச்சு பேசுவார்.
தெரியல. இல்ல, ஒருவேளை அப்படி பண்ணா சொல்றேன்.
அப்படி ஒரு வேலை மண்டபத்தில் வச்சு பண்ணுனா அதில் என்ன சிக்கல் அங்கே இருக்குது, இதில் என்ன இங்கே சிக்கல் இருக்குன்னு நம்ம பேச முடியும்.
கள நிலவரம்ன்றதுதான் ஒண்ணு முக்கியம்.
ஆமாம். ரெண்டாவது இதில் வந்து தனிப்பட்ட முறையில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு பேசி அவர் கருத்துரையாடல் பண்ணி சில விஷயங்கள் சொல்லும் பொழுது அது எப்படி கொண்டு போக போகிறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் அவருடைய நோக்கம் என்னென்னா, கரூருக்கு போயிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன்.
ஓகே.
அதற்கு இடையில வந்து மற்ற கட்சி பணிகளை மற்றதெல்லாம் நம்ம செய்கிறதில்ல. இப்போ தொடர்ச்சியாக ஒரு 10 நாள் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க அந்த அடுத்த கட்ட ஒரு 20 நபர் கொண்ட ஒரு குழுவை ரெடி பண்ணுவதற்காக தான் தொடர்ச்சியாக அந்த வேலையில் இருந்து கொண்டிருக்கிறார்.
ஓகே.
ஸோ கரூர் போகட்டும், மக்களை சந்திக்கட்டும், ஒரு நல்ல மாற்றம் நிகழட்டும். அவருடைய முழு குறிக்கோளே என்னன்னாக்கா இந்த ஆட்சியை வீழ்த்தி ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்து அவர்களுக்கான முழு பாதுகாப்பை இந்த ஒரு 41 குடும்பம் இல்லை, தமிழ்நாட்டில் இனிமேட்டு எவனுக்குமே இந்த மாதிரி சிக்கல் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா மறுபடியும் பாருங்கள், இப்போ மறுபடியும் இந்த தூய்மை பணியாளர்களை கைது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தான் பண்ணாலும் இங்கே கைது, வழக்கு, கேஸு, பஞ்சாயத்து இது எப்படியோ ஓடிட்டு இருக்கே தவிர ஒரு தீர்க்கமான ஒரு நல்ல ஒரு அரசியலை கொடுப்பதற்கான வழிவகை எல்லாம் போயிட்டு இருக்கு.
seeman அவர்கள்
ம்
அப்படி சொல்லக்கூடாது,
ஆ
ஒரு இடத்துல பேசும்போது
எல்லா இடத்துலையும் தான் பேசுகிறாரு, ஒரு இடத்துல பேசுகிறாரு.
எங்க சார் என்னை பத்தி ஒரு சீரியஸா ஒரு கேள்வி கேட்க வரும்போது ன்றீங்க.
ஏங்க காலேஜ் பிள்ளைங்க மொத்த பிள்ளைங்களும் சிரிக்குதுங்க. தமிழிசை அக்காவும் பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரிச்சிச்சு. இப்போது அண்ணன் seeman தான் லேட்டஸ்ட்டு வடிவேல். வடிவேலை ரீப்ளேஸ் பண்ணிட்டாரா இல்லையா?
அவர் என்ன பண்ணாரு?
அவர் என்ன பண்ணாலும் தான் சிரிக்கிறாங்களே
அண்ணன் அப்படி பண்றாங்க அதனால சிரிக்கிறாங்க. அண்ணன் அப்படி பண்ணல.
அண்ணன்.
அண்ணன் இப்ப சமீபத்துல ஒரு இடத்துல ஒரு இதுல கிறிஸ்தவ இதுல ஏதோ போய் பேசியிருக்காரு. அப்ப பேசும்போது ஒருத்தர் கேட்டாரு, நீங்க வந்து ஈரோடுக்கு போனா பெரியார வந்து இதுவா பேசுறீங்க, இழிவா பேசுறீங்க, அப்போ அதுக்கப்புறம் விஜய் அவர்களையுமே வந்து ரொம்ப மோசமா பேசுறீங்க, ரெண்டு பேருமே திரைத்துறையில இருந்தா வந்திருக்கீங்க, நீ இப்போ உங்களுடைய இது வந்து RSS பின்புலத்துல நீங்க செயல்படுறீங்களான்ற ஒரு சந்தேகம் எனக்கு வருது, என் எண்ணத்துல இருக்குது அப்படின்னு ஒரு கேட்டாரு.
ம் ம்
அண்ணன் அதுக்கு வந்து சொல்லிட்டாரு இதெல்லாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரை என்னை பார்க்க, நாங்க ரெண்டு பேரும் திரைத்துறையில தான் வரேன், ஆனா நான் பார்த்ததெல்லாம் மக்களை, நான் ரசிகர்களை பார்க்கல, நான் மக்களை தான் பார்க்கிறேன்.
ம்
மக்கள் வந்து கருத்தியல் ரீதியா தான் சந்திக்கிறேன், ரசிகர்கள் அந்த மாதிரி நான் வந்து சந்திக்கல அப்படின்னு சொல்றாரு.
ம்
இதே கருத்தை அப்படியே கொஞ்சம் மாடுலேட் பண்ணி துணை முதலமைச்சர் உதயநிதியும் சொல்றாரு, ஒரு கொள்கை இல்லாத ஒரு கூட்டம் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு, அதையும் நாம தான் வந்து உருவாக்கிட்டாங்க,
ம் உருவாகிட்டு இருக்கா? உருவாக்கி இருக்கீங்களா? உருவாக்கி இருக்கீங்க.
உருவாகிடுச்சு, அதையும் நாம தான் வந்து கொள்கை உள்ள கூட்டமா மாற்றணும் அப்படின்னும் சொல்லியிருக்காரு.
ஆ, கொள்கை உள்ள கூட்டமா கொள்ளை கூட்டமா? கரெக்டாக சொல்லுங்க.
கொள்கை உள்ள கூட்டம், கொள்கை.
கொள்கை உள்ள கூட்டம். ஆ சரி. உதயநிதி சொல்லியிருக்காரா?
அண்ணன் உதயநிதி,
ஆ என்னது?
அண்ணன் உதயநிதி ஒருத்தர் காலில் விழுந்தாரே, பார்க்கலையா நீங்க?
ஏய் ஏ பால்டா இல்லை, நீலாம் பேசலாம்னு ஒருத்தர் பேசினார், அதை பார்த்தீங்களா நீங்க?
அதையும் பார்த்தேன். இன்னொருத்தர் ஒருத்தர் எம்எல்ஏ காலில் விழுந்தார் இல்லையா, உதயநிதி காலில், அதையும் பார்த்தேன்.
பார்த்தீங்க. சமூக நீதி அது.
அறிவார்ந்த தமிழ் சமூகம்,
அதிவார தமிழ் சமூகம் சமூக நீதி
அதை அவர் விழாதீங்கன்னு கூட சொல்லலை, நகர்ந்து கூட போல சார். அது கொஞ்சம் வருத்தம் தான் உண்மையாவே.
சார். என்ஜாய் பண்ணுவாங்க சார். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு சின்னவர் மன்னவர்லாம் பேர் சொன்னாங்க சொல்லுங்க பாப்பா.
சார் சின்னவருன்ட்டீங்களா, அப்புறம் ஏன் காலில் விழுவுறீங்க?
ம்,
பெரியவர்னா காலில் விழுங்க, சின்னவர்னா ஏன் காலில் விழுவுறீங்க?
பெரியவராக இருந்தாலும் சின்னவர் காலில் விழுகணும் தான் அங்கே விதிமுறையே. அதான் மேட்ரு. சரி, நம்ம அண்ணன்ட்ட வருவோம், அப்புறம் சின்னவருக்கு போவோம்.
ம்,
ஏன்னா அண்ணன் வந்து நான் வந்து சந்திக்கிறதெல்லாம் ரசிகர் கிடையாது, மக்களை சந்திக்கிறேன்னாரு. முதல்ல உனக்கு ரசிகரே கிடையாது.
யார் சொன்னா?
யார் சொல்ல?
எக்கச்சக்கமா இருக்காங்க ஆன்லைன்ல.
எங்க பெங்களூர்லையா?
அது முடிஞ்சிருச்சு.
நான் ரசிகர் தானே சொன்னேன்.
அதுதான் சொல்றேன், பெங்களூர்ல முடிஞ்சிருச்சு, ரசிகர்கள் இல்ல, முடிஞ்சிருச்சுன்னு சொல்றேன்.
தமிழ்நாட்டில் இருக்காமா?
தமிழ்நாட்டுல இருக்கு,
தூக்கி அப்படி நிப்பாட்டு வாங்கலாமா?
எக்கச்சக்கமா இருக்கு தமிழ்நாட்டுல.
என்னவா இருக்கு?
நிறைய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க சார் அவருக்கு.
ரசிகர்கள் இல்லை சார் ஊர் முழுக்க. நீங்க அண்ணன் கேளுங்க, அவரே ரசிகர் இருந்தா ரசிகரை சந்திச்சேன்னு சொல்லியிருப்பார்ல. ஒரு ரசிகருமே இல்லை, அவர் மக்கள் தான் சந்திச்சாராம். மக்கள் தான் சந்திக்க மாட்டேன்ட்டாங்களாம். ஏய் அண்ணன் வர்றாரு, ஏய் போடா கம்முனு, எனக்கு 1008 வேலை இருக்கு அப்படின்ட்டு அவரை முற்றிலும் புறந்தளித்தாங்க. நீங்க வந்து இன்னமும் சார் யாருக்கெல்லாம் வந்து தன்னுடைய வேல்யூ குறைஞ்சு கொண்டே இருக்கிறதோ
நான் ஒருத்தர் பேசவே மாட்டேங்கிறாரு, அவரை பத்தி நீங்க 24 மணி நேரமும் பேசுறீங்க. நான் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க என்னைய பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க.
அதுதான் சிக்கல். இப்போ என்னன்னா, இழுத்துட்டு கிடக்கிறவனுக்கு ஆக்சிஜன் கொடுப்பாங்கன்னு வாங்கல்ல, அதுபோல் வந்து இழுத்துக்கிட்டு போகக்கூடிய கட்சிகள் வந்து திரும்ப நம்ம பேசும் பொருளாக மாறணும்னா என்ன பண்ணணும்? விஜயை பற்றி பேசினாதான் பேசும் பொருளாக மாறுது. திமுக பற்றி பேசினா வழக்கு போட்டு உள்ள தூக்கி வைக்கிறாங்க, எதுக்கு போய் வம்பு? அதிமுக பற்றி நம்ம பேசினோம்னா ஏற்கனவே ஆதாயம் பெற்றிருக்கோம், அதனால வேண்டாம். விஜயை பற்றி பேசினா
எதை கேட்டாலும் காசு வாங்கிட்டேன்னு சொல்றீங்க.
ம்
ஆர்எஸ்எஸ் பத்தி, இது பெரியாரை பத்தி பேசுனா ஆர்எஸ்எஸ் காசு வாங்கிட்டேன்றீங்க, விஜயை பத்தி பேசுனா திமுக கிட்ட காசு வாங்கிட்டேன்றீங்க.
ம்
இப்ப எப்படி எல்லாத்துக்கும் காசு வாங்கிட்டேன்னு சொன்னா அப்படி காசு வாங்கி தான் கொடுங்களேன் என்கிட்ட.
சரி, எனக்கு ஒரு கேள்வி சார். நான் வரும்போது இந்த நம்ம ஆஃபீஸ்க்கு வரும்போது இந்த 2 சிக்னல் இருக்குது, தாண்டி தான் வந்தேன். அந்த சிக்னல் பக்கத்தில் யாசகம் எடுத்துக்கொண்டு சில பேர் இருக்காங்க.
ஆமா
அவன் யாசகம் தான் எடுக்கிறாங்கன்றது அவங்க வெளிப்படையாக தெரியுது, அவங்க அதான் கேட்குறாங்க.
ஆமா,
அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு 5000 10,000 கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்களா? சொல்லுங்க.
சின்னவர்கிட்ட போயிடலாம்.
யாசகம் எடுக்கிறவங்கள்ட்ட ஒரு 5000 10,000 கொடுத்தா வேணான்னுவாங்களா?
5 ரூபா 10 ரூபா கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க, அதையும் வாங்கிப்பாங்க,
5000 10,000 கொடுத்தா, 1 லட்சம் 2 லட்சம் கொடுத்தா உங்களுக்கு என்ன சாமி வேணும், இவ்வளோ கொடுக்குறீங்களே என்னன்னு கேட்பாங்களா இல்லையா?
வாங்கிப்பாங்க. ஆமா. ம்
1 கோடி 2 கோடின்னு பல கோடிகள் கொடுத்தா ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லுவாங்களா இல்லையா?
ம்
ஏற்கனவே நான் பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. நான் சொல்லலை, நான் அப்படி பேச மாட்டேன், அவர் தான் சொன்னார். ஆனால் அவர் காசு வாங்கியிருக்க மாட்டார்னு நீங்கள் தீர்க்கமாக நம்புறீங்கல்ல?
நான் நம்புறேன்,
நீங்கள் எங்களை வேற நம்ப சொல்கிறீங்கல்ல?
நம்புங்க, அதான வாழ்க்கை.
ஏன்? சரி, அதனால் வந்து இவ்வளோதான். நம்ம ஒன்றும் பெருசாக என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு.
அதே கருத்து தானே இன்னொருத்தரும் சொன்னாரு, சின்னவரும் சொன்னாரு.
நன்றி. ம், என்ன சார்?
ம். கொள்கை இல்லாத கூட்டம் ஒன்று உருவாக்கிட்டு இருக்கு, இளைஞர் கூட்டம், அதை நம்ம வந்து ஒருங்கிணைக்கணும், அந்த கூட்டத்தை வந்து அவங்களையும் அரசியல் மயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ம் ம் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியா? ஏன்
கொள்கையான கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல, அப்படி அப்படி உருவாக்கணும், அப்படிதானே? இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அனுதாபின்னு ஒருத்தன் போனானே, அப்படி ஒரு இதை உருவாக்கணும். பிரியாணி தேக்சாண்டெல்லாம் தூக்கிட்டு போனாங்கல்ல, அப்படி ஒன்று உருவாக்கணும். சொல்லுங்க சார். இளமை புகுத்தி விடும் திருக்குறள்.
இது எல்லாருக்கும் வர்றது இயல்பா ஒரு சில வார்த்தைகள் இளமை புகுத்துறது எல்லாருக்கும் வராது சார்.
இளமை புகுத்துறது எல்லாத்துக்கும் வருமா?
வார்த்தை பிழையில ஏதாவது வரதான் செய்யும், அதுக்கு என்ன பண்றது?
இல்லை, கொள்கையை பற்றி பேசுறதுனால பெரியார் வந்து பலாத்கார போராட்டத்தில் கலந்துக்கிட்டாருன்னு சொல்லும் போது இது எவ்வளோ பெரிய கொள்கை கூட்டம்னு ஒன்று இருக்குல்ல. அதை விட பீர் பாட்டில் வச்சு காவாலிடா காவாலிடா டான்ஸ் போட்டு மனுவை வாங்கி கொண்டு போய் குப்பையில் போட்டு உன்னை நம்பி
குப்பையில இல்லை, வைகை ஆத்துல தான் போட்டாங்க. வைகை ஆத்துல தான் போட்டாங்க.
அங்கே மாநாட்டில் சொல்கிறேன், சேலம் மாநாட்டில் குப்பையில் தான் கிடந்துச்சு.
இளைஞர் இந்த இதுலையா நீட்டுக்கு வாங்க,
நீட்டுக்கு வாங்கினது அது, நீட்டுக்கு வாங்கினது.
அது கையெழுத்து சரியில்லைன்னு சொல்லி போட்டது, அதெல்லாம் டூப்ளிகேட்னு சொல்லி போட்டது.
ஓ, கையெழுத்து நீங்கள் போடும்போது டிவி can போட்டாங்க, அது தெரியுமில்ல?
அதுக்கு எவ்வளவு கொந்தளிச்சாங்க தெரியுமா யூடியூபர்? டிவிக்கேன்னு போட்டது ஒரு பெரிய நியூஸா, அதை எடுத்து நீங்க நியூஸ் கார்டுல போடுறீங்கன்னு யூடியூபர் கொந்தளிச்சாரு.
யூடியூபர்ஸா? அண்டா?
ஆஹா, இந்த பக்கம் யூடியூபர்,
எந்த பக்கம்?
அண்ணனோட யூடியூபர்ஸ், அண்ணனோட யூடியூபர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கையெழுத்து போடுறது எவ்வளவு ஒரு முதலமைச்சர் இது பண்ற விஷயம், அதுல வந்து நீங்க வந்து டிவி can போட்டு இது பண்றீங்க, அதை ஒரு நியூஸா எடுத்து வேற போடுறீங்க அப்படின்னு.
ஓஹோ, ஆமா, நாளை நமது tvk.
tvk.
இதை கூட பரவாயில்ல, பிஜேபியில் ப்ரெஸ் மீட் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பையன் பின்னாடி இருந்து விஜய் போட்டோ எடுத்து காமிச்சிட்டு போனான்ல
ஏன் இப்ப சமீபத்துல முதலமைச்சர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துருக்கும் போது டிவி can கத்துனாங்க, கொடியை காட்டினாங்க.
சார். தேட்டரில், சினிமா தேட்டரில் விளம்பரம் வருது, தமிழ்நாடு அரசு ஆர்வம் ஸ்டாலினை காட்டுறாங்க, திமுக ஒளிக ஒளிகன்னு கத்துறாங்க, ஒட்டுமொத்த தேட்டரும் கத்துது.
ம்.
இதெல்லாம் வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க. கொள்கையான கூட்டத்தை வந்து தேர்வு பண்ணி கொண்டு வந்து, சரி ஏன் கொள்கையினால உருவாக்கின கூட்டத்துக்கு ஏன் கரூரில் ஆள் வரல, முப்பெரும் விழாக்கு ஏன் வரல?
மழை பெஞ்சிருச்சு.
சரி, இங்கே அதுக்கு போன வருஷம் கலைஞர் 100 கலைஞர் ஊர்னு நடத்துனீங்க, அது ஏன் வரல?
கலைஞர் நூறா? கலைஞர் இல்லை, அதனால வரல.
கலைஞர் இல்லை, இனிமேட்டு இவங்கள போய் பார்த்து என்ன செய்யறதுட்டா?
அந்த வருத்தத்துல வரல, கலைஞர் இல்லைன்ற வருத்தத்துல வரல, இல்லைன்ற
கலைஞர் இல்லைன்ற அர்த்தம் இல்லை, இல்லைன்ற வார்த்தையில வரல. சரி ரைட். இவங்க பெண்ண பெரிய முட்டாள்தனமே என்ன தெரியுமா? கொள்கை உள்ள கூட்டத்தை உருவாக்குறோம், நம்ம வந்து எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துறோம்னு சொல்லக்கூடிய திமுக உன்னால் எம்ஜிஆரவே தக்க வச்சுக்க முடியல. நீங்கள்லாம் ஒரு கொடியில் பூத்த மலர் தான் சொல்லுவாங்க. அவரை ஒழுங்காக நீ உன் பக்கம் தக்க வச்சிருந்தாலே இன்னைக்கு அதிமுகன்னு ஒரு கட்சி உருவாயிருக்காது, உங்களுக்கு எதிராக அவ்வளோ பெரிய ஒரு சித்தாந்தம் இருக்காது. நீ எங்கே தப்பு பண்ணுறேன்னா, அப்போது எம்ஜிஆரை வந்து நீங்கள் இப்படி தான் ட்ரிகர் பண்ணி அடிச்சதோடைய விளைவு தான் உங்களுக்கு ஆப்படிச்சார். அவர் இருக்க வரைக்கும் அவர் தான் கலைஞர் மீது, அது கருணாநிதி மீது கொண்ட பேரன்புல தான் புரட்சி கலைஞன் அப்படின்னு விஜயகாந்த் பேர் வச்சுக்கிட்டாரு. அவரை இழுத்து போட்டு நீங்கள் அடின்னு அடிச்சு போய் தான் அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே வர விடாமல் செஞ்சு விட்டு அவர் போனார். இன்றைக்கி அதே மாதிரி நீங்கள் விஜயை போட்டு அடிக்கிறீங்க. இப்போ என்ன ஆகும்? நீங்கள் அவருக்கு ஒரு செட் ஆஃப் பேட்ச் இருந்துச்சு, இவருக்கு ஒரு செட் ஆஃப் பேட்ச் இருந்துச்சு. நீங்கள் ரெண்டு பேட்ச் கூட வந்து கூட யங்ஸ்டர்ஸ் சேர்ந்துக்கிட்டான். அப்போது இவர்கள்லாம் சேர்ந்து நாளைக்கு உங்களை என்ன அடி அடிப்பாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, விஜய் அமைதியாக போகிறதுனால அவருக்கு சண்டை செய்ய தெரியாது, அவர் அமைதியாக இருக்கார். ஒருத்தன் அமைதியாக இருக்கான்னா சண்டை செய்ய தெரியாதுன்னு அர்த்தமா? டே, அவன் ரிங்குக்குள்ளே அவர் வந்ததே சண்டை செய்ய தான். 2026 எலெக்ஷன் ஒரு ரிங்குக்குள்ளே வந்து சண்டை செய்ய தான் வந்திருக்காருன்னும் பொழுது இது புரியாமல் இவர் வந்து கொள்கையை உருவாக்குறாராம் கூட்டம். சரி, உதயநிதி சொன்ன மாதிரி எந்த விதமான கொள்கையை உதயநிதி தூக்கி பிடித்து இன்றைக்கு வந்து அரசியல் பணியில் வந்து மேற்கொண்டிருக்காருன்னு நீங்கள் கட்சிக்காக உதயநிதி ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்சிருக்கிறார் சொல்லுங்க. நீ துணை முதலமைச்சர் வந்து செஞ்சேன்னு சொல்லாத. திமுக காரனா இருந்து என்ன செஞ்சிருக்க?
செஸ்ஸு
திமுக காரனா கேட்டேன். நீங்க சொல்றது எல்லாமே அமைச்சர்ன்ற ஒரு போஸ்டிங்க அவங்க அப்பா இருந்தனால கொடுத்ததுனால நடந்தது. துணை முதலமைச்சர் அவர் தூக்கி கொடுத்துட்டு அந்த மகனை வச்சுக்க மகனேன்ட்டு அது புள்ள பாஸ்ல செஞ்சதுனால இவர் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதெல்லாம் புரோட்டோகால் படி இங்க இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு விஷயத்தை உருவாக்கி கொடுத்துட்றாங்க.
சேப்பாக்கம்ல நிறைய முன்னேற்றங்கள் பண்ணியிருக்கிறதா? ஆரம்பத்தில் அவர் எம்எல்ஏ வந்த உடனே.
திரும்பவும் அதான் கேட்டேன். நீங்கள் எம்எல்ஏ வந்தானே கக்கூசு தான் போய் ஆய்வு பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் ஆய்வு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா
கக்கூஸ் ஆய்வு பண்ணதை பற்றி நான் கேட்கல, எம்எல்ஏ வந்ததை பற்றி கேட்கல. திமுக காரனா கொள்கை உள்ள கூட்டம் உருவாக்குறேன்னு சொன்னேன்ல, அப்படி என்ன உதயநிதி இது வரைக்கும் திமுக காரனா கொள்கை உள்ள கூட்டணி உருவாக்கியிருக்கீங்க சொல்லுங்க?
ஆமா,
கூட்டணி இல்லை, கொள்கை உள்ள தொண்டர்களை உருவாக்கியிருக்கீங்க சொல்லுங்க.
வைஷ்ணவியை கூப்பிட்டு போட்டோ வராது, அதுல வராது.
அது திமுக காரன் தானே?
அது கரெக்டு தானே?
கரெக்டு தான்.
இருங்க
வேற
இருங்க இருங்க.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கூப்பிட்டதா?
இல்ல நம்ம இவன்
இது அக்கா வந்து இவ்வளவு பெரிய
அது இல்ல சார், வேர்ல்டு கப்பு
அக்கா அரசக்க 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 நானா
நல்ல மேட்ரு தானே, அது ஓகே தானே? திமுக, அது திமுக காரரா பண்ணது தான்.
இந்தியா பாகிஸ்தான் சார்பாக உலக கோப்பை ஜெயிச்சிருக்கேன்னு மாற்றுத்திறனாளி அவன் சைஸை விட இவ்வளவு பெரிய கப்பு, அது ரெண்டு விதமான கப்பு பாருங்க. அதுவும் கூட அவர் எம்எல்ஏவா இருந்தாரு, அதுக்காக தான் கொண்டு வந்து கொடுத்தானுங்க. நீங்க கப்பு அந்த மாற்றுத்திறனாளி கொண்டு வந்தோம் பாருங்க, அதுலயும் நீங்க எம்எல்ஏவா தான் ரோல் பிளே பண்ணீங்க.
ஓகே, இப்போ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. மாற்றுத்திறனாளிகளுக்காக பீச்சில் வந்து ஒரு பாதை உருவாக்குனாங்க. அவங்களும் வந்து அந்த பாதையில ஏறி
4 நாளா நக்கிட்டு போச்சே பேர்ந்துட்டு, அதானா?
அதுவும் எம்எல்ஏவா இருக்கும்போது செஞ்சது. நான் கேட்டது திமுக காரணம் தானே கொள்கை உருவாக்கணும்னு சொல்ற, முதலமைச்சர் துணை முதலமைச்சராக பேசல. அப்ப நீங்க திமுக நபரா உதயநிதி வந்து கொள்கை ரீதியாக அவர் என்னத்தை உருவாக்கினாரு, ஒரு தொண்டர் பலத்தை, அவருடைய பங்களிப்பு என்ன? இங்க எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் தார்ஸ்லேட் நைட்டு தந்துக்கிட்டு வந்தீங்க கமலஹாசன் கையிலேருந்து வாங்கினதை. நான் அதெல்லாம் கேட்கல. அது மாற்றுத்திறனால தான் சார் உச்சபட்சம். அதில் அன்பில் மகேஷ் டிஆர்பி ராஜெல்லாம் பேசினது, ஏய் எங்கள் முதலமைச்சர் யாரும் ஏமாற்ற முடியாரா, இன்னொருத்தன் பிறந்தாண்டா வருவேன், ஆல்ரெடி பிறந்துட்டேன்டா
வினோத்
சார். அவனுக்கு நல்லா பாருங்களேன், கூட அமைச்சர்லாம் சேர்ந்தான் கூட்டு போயிருக்க.
ராஜகண்ணப்பன்.
என்ன பேரே பாருங்க, ராஜ கண்ணப்ப. உனக்கு கண்ணு தெரிஞ்சுதா இல்லையா? ஏற்கனவே இந்த பக்கம் அவன் அங்க ஒரு கப்பை கொடுக்குறான், இங்க ஒரு கப்பை கொடுக்குறான். ஒரு வேர்ல்டு கப்புக்கு என்னடா ரெண்டு விதமான கப்பாடா கொடுப்பாங்க? அதையாவது யோசிக்கணும்ல. இல்ல அதிகாரிகள் இருந்திருப்பீங்க, நீங்களாவது என்கொயரி பண்ணிருக்கணும். இதையே செய்ய துப்பு கிடையாது. சரி, இப்போ வரைக்கும் கட்சிக்காரரா உதயநிதி என்ன கொள்கை கூட்டத்தை உருவாக்கியிருக்காருன்னு எனக்கு சொல்ல சொல்லுங்க. என்ன சொன்னார்? இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்குமே நம்ம பேசுவோமே, ஜாலியாக தான் இருக்குது, சொல்லுங்க.
இல்ல இல்ல எனக்கு தெரியல.
அதான் சொல்லுவாங்கல்ல, உள்ளூர்லேயே ஓணம் முடிக்க துப்பு இல்லையா, அவர் வெளியூர்ல ஏறி ஏதோ செய்ய போறான்ற மாதிரி.
துபாய் போனதை சொல்றீங்களா?
சரி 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 சரி, அது அவர்
அதானே பார்த்தேன்.
அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது சார், நோ கமெண்ட்ஸ்.
ஓகே.
என்ன செஞ்சிருக்காரு? கமான், ரெட் ஜெயின்ட்ல படம் எடுத்திருக்கீங்க, அப்புறம்
இன்பநிதியை அடுத்த இதுவா ப்ரொமோட் பண்ணியாச்சு. இன்பநிதி உதயநிதிக்கு பதிலாக இப்போ இன்பநிதி வழங்கும்னு போட்டாச்சுல்ல
இன்பநிதியா? அது பரவாயில்ல தம்பி, அடுத்து ஹீரோ வராராமே,
மாரி செல்வராஜ் இயக்கத்துல.
அதில் மாமன்னன் தானே படம். இது
ஏதாவது குறுநில மன்னன் ஏதாவது.
எப்பயுமே ரெண்டு போடுங்க, எப்பயுமே ஒன்னோட ஒன்று அதிகமாகும்னா ஒன்று மாமன்னன், அப்போ இன்னொரு, அப்போ இது என்ன வரும் சார்? ரெண்டு தானே பெருசு, ஒன்று மாமன்னன், அப்போ இன்னொன்று அது கூட இன்னொன்று ரெண்டு போடணும்ல
நான் பேச மாட்டேன், நீங்களே பேசிக்கிங்க, நீங்களே சொல்லிங்க, நான் சொல்ல மாட்டேன்.
சார்? அது மாமன்னன்னா இது மன்னர்களுக்கெல்லாம் மன்னன், மா மன்னன் தான் ரெண்டு போடுங்க என்ன?
அது மா போட்டு 3 புள்ளி வச்சு மன்னன் பொண்ணு, மா மன்னன். ஓகே ஓகே, நான்லாம் தப்பா எடுத்துக்கல.
அதை தான் சொன்னேன், அதான் ரெண்டு மா சொன்னேன். நீங்க எல்லாமே தப்பு தப்பா எடுத்துக்கிறீங்க. அப்ப தம்பி வந்து அடுத்த ஒரு புதிய வரவு
புரட்சி புயல். புரட்சி புயல்
இப்படின்னு பட்டம் யாருக்காவது இருக்கா?
வச்சு வச்சு விடுவோம், என்ன இருக்கு.
புரட்சி புயல்.
புரட்சி தளபதி தான் இருக்காரு. புரட்சி தளபதினா விஷால். இப்ப புரட்சி புயல்னா நம்ம இவரை வச்சுக்கலாம்.
என் தம்பி நல்லா வருது உங்களுக்கு விருப்பம் இல்லையா? அதே பூ பூன்னு வச்சு புடிங்கிட்டு போயிடுச்சுன்னா தம்பிக்கு அவர் பேர்ல தான் ஒன்று வைங்க சார். எதுக்கு போனியா?
இன்ப நிதிக்கா? இன்ப
ஈல தான் வைங்க.
இளம் தென்றல்னு வச்சுட்டு போவோம். இளம் தென்றல் இன்ப நிதி.
நல்லா சூப்பராக இருக்கு சார். இது நான் உண்மையாலுமே தம்பியை பொறுத்தவரை எனக்கு எந்த தம்பி மேலே எந்த கோபமும் இல்லை, எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவன் வந்து உள்ளபடி நல்லா வந்தால் சந்தோஷம் தான் எனக்கு. அதே மாதிரி தான் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லும் போதே சொல்லுவேன்ல, உதயநிதியை பற்றி தனிப்பட்ட முறை நமக்கு எந்த ஒரு கருத்து மாறுபாடும் இல்லை. ஏன்னா ஒரு முதலமைச்சருடைய பேரன், ஒரு முதலமைச்சருடைய மகன் இவ்வளோ பந்தா இல்லாமல் ஹெட்பைட் இல்லாமல் பழகிறதெல்லாம் அதை நான் வரவேற்கிறேன். தனிப்பட்ட முறையில் நான் விசாரிச்சிருக்கேன்ல, நமக்கு தெரியும்ல, சினிமா ஃபீல்டில் இருக்கிற ப்ரொடியூசர் முதற்கொண்டு ப்ரொடியூசர் வந்தாலே எந்திச்சு நிற்பாராம். அவசியமே இல்லை ப்ரொடியூசர் வீட்டுக்கு வரான்னு சொல்லி கூப்பிட்றவங்க எனக்கு எத்தனை பேர் இருக்கான் ஒரு படம் நடிச்சுட்டு. அந்த மாதிரி பார்க்கும்போது அது ஓகே. அப்போது இன்பநிதிக்கு என்ன பட்டம் வச்சோம்?
இளம் தென்றல் இன்பநிதி.
இளம் தென்றல் இன்பநிதி. ஆஹா, இளம் தென்றல் இன்பநிதி.
உடனே இளமை புகுத்திவிடும் இன்பநிதின்றாதீங்க,
இல்லை இல்லை, ஈத்தே ஈ.
இளமை புகுத்திவிடும் இன்பநிதின்றாதீங்க.
இல்லை சரி, இளமை, ஐயோ குழப்பி விட்டீங்க போங்க. இளம் தென்றல், இளம் தென்றல் இன்பநிதி தம்பி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
இளம் தென்றல்.
நல்லபடியாக ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ணி இப்போ நடிங்க. ஏன்னா சினிமா துறையும் அரசியல் துறையும் யார் வேணாலும் வரலாம், திறமை இருந்தால் நீங்கள் வர போகிறீங்க. ஆனால் இப்போ வரைக்கும் உதயநிதி என்னத்தை உருவாக்குனார் கொள்கை உள்ள கூட்டத்தைன்றதுக்கான விடையே கிடைக்கல பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு 4 யூடியூபர்ஸை உருவாக்கி விட்டுருக்காப்புல.
நாளா நாளா
காம்படிஷன் ஹெவி தான். இது 4 தான் ஓவராக கடப்படா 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 கடப்படான்னு சுற்றிட்டே கிடக்குதான். 2 பேரா சுற்றுது, மிச்சம் 2 தனித்தனியாக சுற்றுது. நான் பார்த்த வரைக்கும் 4. அதில் ஒரு குரூப் வந்து மல்டி கலர்ஸ் குரூப்பாமே. என்ன சார்
ஒரு வான வில்லின் பக்கத்திலே வாழ்ந்து பார்க்கிறேன். அதா
வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களாம், அது ஒரு மல்டி கலர் குரூப்பாகவும் இருக்குன்றாங்க. மிச்சம் 2, ஒன்று வந்து அதுவே தன்னை பிரகடனப்படுத்திக்கிச்சு, அண்டா குண்டான்னு சொல்லி என்ன சொல்லிக்க அப்படின்ட்டு. இன்னொன்று வந்து ஏன் பிறந்தோம் ஏன் சுற்றுறோன்னே தெரியாமல் மைக்கை தூக்கிட்டு இது சம்மந்தம் இல்லாமல் ஊர் ஊராக போயிட்டு அவங்க திரத்தி விடுறது கேவலப்படுறதுன்னு ஒன்று சுற்றிட்டு கிடக்குது. அது இல்லாமல் அப்புறம் பத்திரிகைக்காரன்ற பேரில் பல நபர்கள் வந்து செய்கிறதெல்லாம் ஓகே. பட் இது கொள்கை இல்லை. நீங்கள் உண்மையாலுமே கொள்கையை என்ன உருவாக்குனீங்கன்னா என்ன சொல்லுவார்? கட்சிக்காக என்ன வேலை செஞ்சார், என்ன செஞ்சுருக்காரு? நீங்கள் போகிற போக்கில் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசணுமேட்டு என்ன வேணால் பேசலாம் கிடையாது சார். இன்றைக்கி உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய நெருக்கடியாகவும் தலைவலியாகவும் இருப்பது யார்? விஜய். இது எப்படி சமாளிக்க போகிறீங்க? ஊடகத்தை முடக்கிறது உங்களுடைய பெரிய சாதனையா அது? அதிகாரத்தில் உட்காந்து ஊடகத்தை முடக்கலாம் இல்லை, அதிகாரத்தில் உட்காந்து மக்கள் மனசை ஜெயிச்சிருக்கணும். அவன் தான் நல்ல தலைவன். அதை செஞ்சீங்களா? நீட்டு வருஷம் வருஷம் நீட்டு வர மாதிரி நீங்களும் வருஷம் வருஷம் அனிதா தூக்கிட்டு வந்து ஒரு அனுதாபம் செய்கிறது தான். வருஷம் வருஷம் அதை சொல்லுவாங்கல்ல, இந்த கழுதை செஞ்சு கட்டருமான மாதிரி. நம்ம இந்த தீபாவளிக்கு இதை வாழ்த்து சொல்லுவாரான்னு வேற ஒரு சர்ச்சை போகுதாமே, வாழ்த்து சொல்லுவாரான்னு சர்ச்சை போகுதாமே.
தீபாவளிக்கு நம்பிக்கை உரியவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லுவாரு. நம்பிக்கை உரியவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொல்லுவாரு.
எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை.
அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. அதை பத்தி அவருக்கு கவலை இல்லையே.
இப்போ ஆனால் சொல்லுவார்.
சொல்லுவார், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த முறை ஏதோ சொல்லும் போது நம்பிக்கை உரியவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள்னு சொன்ன மாதிரி ஞாபகம். அதே மாதிரி இந்த தடவையும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் மலையாளத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் எழுதி பேசுனீங்க. எந்த மலையாளத்து சொந்தமே பந்தமே ஓமனே,
எந்த சிஎம் பினராயி விஜயன், எந்த சிஎம் பினராயி விஜயன்,
அந்த இடத்துல விவேக் மட்டும் இல்லை, டட்ட டட்ட டட்டன்னு அடிக்கிறதுக்கு அவ்வளோதான். இவங்களை வச்சுட்டு வேறு என்ன சொல்கிறது சார்?
இப்படிதான் போயிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்குதுன்றதை தொடர்ந்து பார்க்கலாம், பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.